यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஞானம் இல்லாத வாழ்க்கை ஒரு லட்சியம் இல்லாத குறிக்கோளற்ற வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. அப்பொழுது மனதில் அமைதியின்மை, குழப்பம் போன்றவைகள் நம் வாழ்க்கையில் வந்து விடுகின்றன. அதனால் அந்த நேரத்தில் நமக்கு செல்ஃப் ரியலைசேஷன் தேவைப்படுகிறது. கருணை கடல் பரமாத்மா வந்து நமக்கு நம்முடைய அறிமுகத்தை கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அந்த நொடியிலிருந்து யுத்தம் தொடங்குகிறது. நாம் யுத்தம் செய்ய தயாராக இல்லை என்றால் மாயைக்கு வசப்பட்டு விடுகிறோம். பிறகு மாயைக்கு அடிமையாகி நாம் மனதில் பல்வேறு துக்கமான உணர்வுகளை கொண்டு வந்து விடுகிறோம். அதனால் நாம் மாயையோடு யுத்தம் செய்ய தயாராக இருப்போம். அர்ஜுனனுக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கும் பரமாத்மா இன்னும் இப்போது என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். அத சேத்வமிமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி, அத சேத்வமிமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி, தத ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபமவாப்ஸ்யசி, தத ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபமவாப்ஸ்யசி. அர்ஜுனனுக்கு சுய தர்மத்துடைய ஞானம் கிடைச்சது. பிறகு தர்ம யுத்தத்தை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அத சேத்வம் இமம் தர்மியம், தர்மிய சங்கிராமம், இந்த தர்ம யுத்தத்தை ந கரிஷ்யசி, இப்ப நீ இதை செய்யல அப்படின்னா ததஹ ஸ்வதர்மம் கீர்த்திம் ச, உன்னுடைய சுய தர்மமும் கீர்த்தி உன்னுடைய புகழ் இரண்டுமே ஹித்வா இது அழிந்து போய் பாபம் அவாப்ஸ்யசி நீ பாவத்தை அடைவாய். நீ இவ்வளவு உயர்ந்தவன், மிகவும் புகழ் பெற்றவன், உன்னுடைய புகழ் உன்னுடைய கீர்த்தி எல்லாமே அழிந்து போயிடும். அப்ப நீ இந்த யுத்தம் செய்யாட்டா பாவத்திற்கு ஆளாவாய் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்க நம்ம என்ன யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு பக்கம் இறைவன் அர்ஜுனனுக்கு சொன்னார், நீ மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்காத, கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் நீ புத்தியிலேருந்து எடுத்துரு, பல விதமான பழக்க வழக்கங்களை பத்தி நீ பேசாத. ஆனா இங்க இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, நீ உன்னுடைய கடமையை செய்யல. ஏன்னா அர்ஜுனன் என்ன சொன்னானா, நான் இவங்களை கொன்னாக்க பாவத்துக்கு அதிகாரி ஆயிடுவேன்னு. இப்ப திரும்பியும் சொல்றார், நீ இவர்களை கொல்லவில்லை என்றால் பாவத்திற்கு அதிகாரி ஆகி விடுவாய். அப்போ அந்த கடமையை நாம செய்யணும் அப்படின்னாக்க, ஹித்வா பாப்பம் அவாப்சியசி, அதுலேருந்து நம்ம கடமையிலிருந்து நாம் தவறுவதே பாவத்தை அடைவதற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஸ்லோகத்தை பத்தி இறைவன் இன்னும் அழகா தர்ம சங்கிராமம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றார். தர்ம சங்கிராமம் அப்படின்னாலே தர்ம யுத்தத்தை நீ செய்யணும். அப்போ இந்த முதல்ல இருந்தே நம்ம பார்த்தோம், இந்த யுத்தமானது வன்முறைக்கு ஆதாரமான யுத்தம் இல்லை. இந்த யுத்தம் அஹிம்சா யுத்தம் தான். இறைவன் நிச்சயமாக வன்முறையை ப்ரமோட் பண்ற மாதிரி ஒரு ஞானமோ யுத்தமோ செய்வித்திருக்க முடியாது. ஆனா இப்ப இன்னைக்கு மனித மனதுல வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியே இல்லை. அப்போ யுத்தம் செய்யறது அப்படின்னா எதிர்கொள்றதுக்கான சக்தி நமக்கு வேணும் இல்லையா? பொதுவா இப்ப நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு நாலா பக்கமும் உலகத்துல பல விஷயங்கள், ஒரு குரூரமான விஷயங்கள் நடக்கிறது, நடக்கக்கூடாததெல்லாம் நிறைய நடக்குது. உதாரணத்துக்கு நம்ம பக்கத்து வீட்டிலேயே யாரோ இருக்காங்க, ஆனா நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அவங்களுடைய நடவடிக்கை. அவங்க நம்மளோட எந்த விஷயத்துக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, அவங்களோட பக்கத்துல இருக்கிறது கஷ்டமா இருக்கு. அதை அவங்களுக்கு எடுத்து சொல்லியோ இல்லை அந்த பிரச்சனையை எதிர்கொள்ற சக்தி இன்னைக்கு யாருக்குமே இல்லை. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்களை போய் நம்ம என்னத்துக்கு ஏதாவது சொல்லணும், பேசாம நாமளே காலி பண்ணின்னு போயிடலாம் அப்படின்னு காலி பண்ணின்னு போயிடுறாங்க. இவங்க போனாக்க வேற ஒருத்தவங்க வரப்போறாங்க, இந்த பிரச்சனை தான் வரும். அப்ப இந்த பிரச்சனையை நாம நின்று எதிர்கொண்டு இதை நம்ம தீர்க்கணும் அப்படிங்கிற மனநிலை யாருக்குமே இல்லை. அப்ப அதனால அதுல இருந்து ஓடி போற மாதிரி காலி பண்ணின்னு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. இன்னொரு சின்ன உதாரணம், இப்போ இன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன்ல நிறைய பேர் நிற்கிறாங்க. எலெக்ஷன்ல நிற்கிறவங்க, நம்ம ஏரியால நிற்கிறவங்க நிச்சயமா ரொம்ப கெட்டவங்க, நமக்கு பிடிக்கல, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறோம். அப்போ என்ன, நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஓட்டு போடாம இருந்துடலான்னு முடிவு பண்ணிடுறாங்க.
அப்போ அவங்க கெட்டவங்க வரக்கூடாது அப்படின்னாக்க நிச்சயமா நாம நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும் இல்லையா? அப்பதானே அவங்க ஓட்டு குறையும். அதை பண்ணாம அவங்க ஓட்டே போடுறதுல இருந்து தன்னை தவிர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இதனால இப்போ எந்த ஒரு தீயவைகள் இந்த உலகத்துல முடிஞ்சு போயிடணும்னு நாம நினைக்கிறோமோ, அது முடிஞ்சு போய் நல்லது வரணும்னு நினைக்கிறோமோ, ஆனா இந்த தீயது இன்னைக்கு வளருது. ஏன்னா நல்லவைகளை தீயது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்குள்ள இன்னும் வரல. அப்போ இந்த சக்தியை எப்படி நான் வளர்க்கறது அப்படின்னாக்க அதற்கு தான் நமக்கு எதிர்கொள்ளக்கூடிய சக்தி தேவை. பிரச்சனைகள் வருது, நிச்சயமா வரும். ஆனா அதை எதிர்கொள்ளணும், நான் எதிர்நோக்கி நின்று அதை ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம மாயையோட யுத்தம் பண்ண வேண்டிய வரும். அப்போ இந்த மாதிரியான ஒரு மனநிலையில நாம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த தீயவைகள் அழிந்து போறதுக்கு பதிலா இது வளர்ந்துகிட்டே இருக்கு. நல்லவங்க ஒரு பக்கம் ரொம்ப துக்கமாகவும் வருத்தமாகவும் இருக்காங்க, ஆனா தீயவைகள் வளர்ந்துகிட்டே போறது. அப்போ இந்த யுத்தம் செய்ய வேண்டிய நேரத்துல நாம செய்யல அப்படின்னா அப்புறமா வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமுமே இல்லை. அப்போ இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு நம்ம இன்னொன்னு சொல்லலாம். எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலையும் நாம நம்மளுடைய சுய தர்மத்துல தான் இருக்கணும். இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, அந்த சிங்கத்துக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப நாலா பக்கமும் இரை தேடுது. அன்னைக்கு ஃபுல்லா அதுக்கு எந்த இரையுமே கிடைக்கல அப்படின்னா சிங்கம் புல்லு சாப்பிடுமா என்ன? நிச்சயமா சாப்பிடாது. ஏன்னா அதுக்கு தெரியும் இது என்னுடைய உணவு இல்லை அப்படின்னு. அந்த லெவலுக்கு கீழே வரவே வராது அது. அப்போ சிங்கம் எப்படி வந்து இந்த இரைக்காக ஒருபொழுதும் புல்லை திங்காதோ, தன்னுடைய தர்மத்தை மறக்காது. அதே மாதிரி இன்னொரு உதாரணம், தேள் இருக்கு. அந்த தேள் வந்து ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்குன்னு வச்சிருக்கோங்க. அதை நம்ம பார்க்குறோம், அந்த டயருக்கு அடியில வரா மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ இது இறந்து போயிட போடுதே அப்படின்னு நினைச்சு அந்த தேளை கையால எடுத்து நம்ம எடுத்து வேற ஒரு இடத்துல அதை காப்பாத்துறதுக்காக நம்ம போடுறோம். ஆனா என்ன ஆகுது? தேள் தன்னுடைய குணத்தை விடுதா? இல்ல, அது வந்து நிச்சயமா அவன் கையில எடுத்த உடனே அவன் கையை கொட்டிடுது அது. அப்போ இந்த மாதிரியான ஒரு விலங்குகள் கூட எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் தன்னுடைய தர்மத்தை எப்படி விடுறது இல்லையோ, நாம ஏன் அதை கடைபிடிக்க கூடாது? நம்ம இப்ப பொதுவாகவே இன்னைக்கு மனிதர்கள் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது தான் விரும்புறாங்க. எது ரொம்ப ஈஸியோ சகஜமோ கஷ்டப்பட வேண்டாமோ அதை செஞ்சுட்டு போயிடலாம். ஆனாக்க நாம நிச்சயமா அனைத்து சூழ்நிலைகளையும் தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு மனசுல நினைக்கும் பொழுது நிச்சயமா அதுல சில பிரச்சனைகள் வருது.
அதுக்கு நமக்கு ரொம்பவும் ஒரு மன உறுதி தேவைப்படும். இல்லாட்டா நம்ம இதை நிச்சயமா அதை கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா மன உறுதி இல்லை அப்படின்னாக்க சின்ன பிரச்சனைகள்ல நமக்கு என்ன ஆயிடுது, நம்ம கலங்கிடுறோம். அப்போ நிச்சயமா நான் செய்வேன் அப்படி ஒரு திருட நிச்சயம் நமக்குள்ள இருந்ததுன்னா அப்ப என்ன பண்ணலாம், நம்ம இந்த சுய தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்காக 1000 பேர் நமக்கு துணை வருவாங்க. நம்முடைய பெரிய துணையே பரமாத்மா இல்லையா? அப்ப நாம் ஏன் பயப்படணும்? நிச்சயமாக நான் சுய தர்மத்தை கடைபிடிப்பேன் அப்படின்னு ஒரு திருட சங்கல்பம் நாம மனதுல எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நம்ம பார்க்குறோம் எர்லி மெச்சூரிட்டி, சின்ன குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறது அவங்க நடவடிக்கை எல்லாமே பெரியவங்க மாதிரி இருக்கு. அப்போ பெரியவங்க இருக்காங்க, நீங்க வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுக்க கூடாதா, நீங்களாவது கவனிக்க கூடாதா அப்படின்னா அவங்களையும் குழந்தைகள் மாதிரி அவங்களும் இந்த மொபைல் கேட்ஜெட்லயே மூழ்கி கிடக்காங்க. அவங்கள கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க சின்னவங்களா இருந்தபோது இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, அதனால நாங்க எதுவுமே அனுபவிக்கல வாழ்க்கையில, எப்பயாவது அனுபவிக்கிறேனேன்றாங்க. இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, ஏதோ வேறு ஒரு பிளானட்லேருந்து வந்தா மாதிரி அவங்க பிஹேவ் பண்றாங்க. அப்போ யாருக்குமே அவரவர்களுடைய நிலை, அவங்கவங்க செய்ய வேண்டிய விஷயம் இது எதுவுமே ஞாபகம் இருக்கிறது இல்ல. அப்போ குழந்தைகளுக்கான இந்த எர்லி மெச்சூரிட்டி வந்ததுக்கான காரணமும் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அவங்க நாள் ஃபுல்லா இன்னைக்கு டிவி பார்க்குறாங்க, மொபைல்ல வேண்டாததெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அந்த எர்லி விஷுவல் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்குள்ள புத்திய ரொம்பவும் அந்த புத்தி கூர்மையை போக்கிடுது. அப்போ ரொம்ப சாதாரணமா அவங்க ஆயின போடுறது ஆகிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தான் என்ன செய்யணும், எந்த சூழ்நிலையில நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க புத்தியில வரதில்லை. அப்போ ஆன்மாவின் சுயதர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கடைபிடிச்சு தானே ஆகணும். அப்போ அந்த கடைபிடித்து ஆக வேண்டிய நிலையில நமக்கு நம்முடைய அறிமுகம் தேவைப்படுது. அப்போ நாம் அதை அழகாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா நம்ம ஆன்ம தர்மம், நான் அமைதியான ஆத்மா, நான் ஒரு சக்திசாலியான எனர்ஜி, நான் ஒரு அழியாத தத்துவம் மட்டும் இல்லை, ரொம்ப அன்பான ஒரு அமைதியான சக்தி வாய்ந்த ஆன்மா, மகிழ்ச்சியான ஆத்மா, நான் ஒரு ஆனந்த ஸ்வரூபமான ஆத்மா. இதுதானே நம்முடைய சுயதர்மம். ஞானம் நம்முடைய சுயதர்மம், அமைதி நம்முடைய சுயதர்மம். அமைதியை நாம இன்னைக்கு வெளியில தேடுறோம். ஞானம் உலக விஷயங்களோட ஞானம் இருக்கு, தன்னுடைய ஞானம் இல்லை. இதையெல்லாம் ஒவ்வொரு விஷயமாக ஆன்ம ஞானம் கிடைத்த பிறகு உண்மையான அன்பு நம்ம எல்லாருக்கும் கொடுக்க முடியுது. சகோதரத்துவத்தின் மூலமாக நம்ம இந்த உலகத்துல அன்பை நிலைநாட்ட முடியும். அப்ப இது எல்லாம் தான் என்னுடைய சுய தர்மம். அதை நான் சிந்தனை செய்து இதை நாம கடைபிடிக்கணும். அன்பு, அமைதி, சக்தி, ஆனந்தம் இதுதானே என்னுடைய சுய தர்மம். அதை நாம் ஒருபொழுதும் மறக்கவே கூடாது. ஓம் சாந்தி.